ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் என்கிட்ட ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் அதர் மெட்டீரியல்ஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான அதர் மெட்டீரியல்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான வீடியோஸ்லாம் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்ன புக்லேயும் ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கா வெங்கடேசன் அப்படின்றவரோட புக்கு. இது ஒரு டென்த் எடிஷன். இது வந்து தமிழ் மீடியம் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த புக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ரிலேட்டடான புக்ஸ் தான். ப்ரிலிம்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகும், யூ ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆகும். பட் ஆனால் இதெல்லாம் வந்து மெயின்ஸுக்கு தான் படிக்கிற புக்ஸு. ஸோ எனக்கு வந்து ஃப்யூச்சரில் தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் காசு இருக்கக்குள்ளே வாங்கி வச்சுட்டேன். ஸோ அப்புறம் இந்த புக்ஸ் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பாலிட்டிக்கு தான். இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கின புக்கு, சதீஷ்குமார். இந்த புக்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பசங்க சொல்லியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கவும் நல்லா தான் இருந்துச்சு. நான் இதெல்லாம் இப்போ படிச்சேன்னா கேட்டிங்கன்னா இன்னும் படிக்கல. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை தான் ஃபஸ்ட்டு படிப்பேன். ஸ்கூல் புக்ஸை முடிச்சதுக்கப்புறம் தான் அதில் இல்லாத கண்டென்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து படிப்பேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்குக்கு தான் வந்து நான் வந்து இம்பார்ட்டன்ட் தருவேன். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் தான் அவுட் சோர்ஸ், எந்த அவுட் சோர்ஸ் இருந்தாலும் நான் அதை வந்து பெரட்டி பார்ப்பேன், சரிங்களா? இந்த புக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் நைன்ட்டி போட்டுருக்காங்க, சரிங்களா? இது ரேட் வந்து ஃபைவ் நைன்ட்டி. இதுவும் ஆர்டர் போட்டு வாங்கினது தான், அதுவும் ஆர்டர் போட்டு வாங்க. இந்த ரெண்டு புக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு வாங்கின புக்கு தான், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் யூனிட் எயிட்டு, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் மெயின்ஸ் ரிலேட்டடான புக்ஸ் தான், சரிங்களா? ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா யூஸ் ஆகும். பட் ஆனால் இந்த புக் பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு தான் ரொம்ப யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து டேஃப்லேருந்து வாங்கினேன். இது வந்து சம்திங் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி தான் வந்துச்சு. பாருங்கள், ஃபோர் ஃபிஃப்டி சொன்னாங்க. அதில் வந்து ஃபிஃப்டி டென் பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் கம்மி பண்ணிவிட்டு ஃபோர் ஜீரோ ஃபைவ்க்கு வந்து கொடுத்தாங்க, சரிங்களா? இந்த புக்ஸும் நான் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. அதான் புக் நான் மோஸ்ட்லி வந்து நம்மளோட ஸ்கூல் புக்ஸ் இருக்குது பாருங்கள், இது ஒரு ஒரு அடிக்கு இருக்குது பாருங்கள். நம்ம ஸ்கூல் புக்ஸ் எல்லா ஸ்கூல் புக்ஸுமே நம்மள்ட்ட இருக்குது, சரிங்களா? ஸ்கூல் புக்ஸும் இருக்குது, நம்ம எடுத்த நோட்ஸ் கிட்ஸ் எல்லாமே இருக்குது, சரிங்களா? நான் அதெல்லாம் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தான் நான் இந்த மெட்டீரியல்குள்ளாரையே நான் வருவேன் மோஸ்ட்லி. ஏன்னா இதில் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் அவங்க ஏதாவது தப்பாக பிரிண்ட் பண்ணியிருந்தா கூட நம்ம அதை அப்படியே படிச்சுட்டு போயிட்டு நாங்கள் நம்ம வந்து அந்த எக்ஸாம்லேயும் நம்ம அதே தப்பு பண்ணிவிடுவோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அவுட் சோர்ஸுக்கெலாம் வரணும், சரிங்களா? இந்த புக் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட வந்து மொத்தமாக மூணு புக் ஆயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன புக்குக்கு போயிடலாம். இந்த புக் பார்த்தீங்கன்னா தேவிரா அப்படின்றவங்களோட தமிழ் புக், சரிங்களா? அதாவது தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அவுட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ ரீசனாக வாங்கினா த்ரீ ஃபிஃப்டி சம்திங் தான் இதுவும் சொல்லியிருந்தேன். இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான். ஸோ இப்போ இது வந்து இப்போ ரீசனாக வாங்கின புக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். எப்படின்னா இப்போ நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்கல்ல அறநூல்கள், நாலடியார், அந்த மாதிரிலாம் நிறைய கண்டென்ட் இருக்கும்ல. ஸோ அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்கும், சரிங்களா? அவ்வளோதான். இதோட எத்தனாவது புக்? இதோட வந்து நாலாவது புக், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து இந்த ரீசனிங் புக் இப்போ வாங்கியிருந்தேன். இது ஒன்று.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு, பொது தமிழுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய புக் ஒன்று வாங்கியிருந்தேன், சரிங்களா? இதெல்லாமே வந்து நான் ஸ்கூல் புக்கை வந்து ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு தான் நான் வந்து இதை வந்து பார்ப்பேன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே இருக்குது. இது இந்த ரெண்டு புக்கும் பார்த்து சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் போல் ஆச்சு. இதோட ஆறு புக் ஆயிடுச்சுங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸுக்கு போயிடலாம். மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கணியன் புக்ஸ் தான் வச்சுருக்கேன். மேக்ஸு பார்த்தீங்கன்னா கணியன் கணியனில் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த ரெண்டு புக் இருக்குது. இந்த ரெண்டு புக்கில் நம்ம நம்மளுக்கு தேவையான க டாபிக்ஸ்லாம் கவர் ஆகிடும். ஸ்கூல் புக்ஸில் வந்து எக்ஸசைஸ் சம்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு புக் போட்டிருப்பாங்க, சரிங்களா? இந்த புக்ஸ் இந்த இந்த ரெண்டு புக்ஸும் பார்த்தீங்கன்னா எப்போயும் வாங்கின புக்ஸு, இதையும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? நமக்கு ஏதாவது சம்ஸ் டவுட்னா எடுத்து பார்க்குறது. ஸோ எல்லாமே இந்த புக் தான். இந்த புக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இதோட எட்டு புக் ஆகிடுச்சிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா கணியனோட டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ் வினா வங்கி, சரிங்களா? அது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் புக்கு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரம் கொஷின்ஸ் இருக்கும். இதோட புக் ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். பட் ஆனால் இந்த புக்ஸ் வந்து நான் வாங்கலை, ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான், சரிங்களா? இந்த புக்ஸ்லாம் மொத்தமாக அது இந்த இந்த இங்கே பாருங்கள், ப்ரீவியஸ் இயருக்கு தேவை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள், எல்லாமே இருக்குதுங்களா? நாம் வந்து எடுத்து பார்த்துக்கலாம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸாம் வரைக்கும் இதில் கொஷின்ஸ் இருக்குது, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இதை பிரட்டி பார்க்குறதில்ல. ஏன்னா பாருங்கள், புக்கு சைஸை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தடிசாக எவ்வளோ மொத்தமாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த புக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ யூஸ் பண்ண புக்ஸு, அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ், சரிங்களா? First school books, so school books அப்புறம் தான் இந்த புக்ஸ்லாம், சரிங்களா? மேக்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை, சரிங்களா? எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதை தாண்டி போக்குள்ள தான் இந்த புக்ஸ்லாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே ஸ்கூல் புக்ஸ் தான் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதர் மெட்டீரியலுக்கு போகணும். ஸோ அவ்வளோ அந்த வீடியோ. என்கிட்ட இருக்கிற புக்ஸ்லாம் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன், அதை எக்ஸ்ட்ரா புக்ஸ்லாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ காமிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் நான் அப்பப்போ போட்டுட்ருப்பேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.